Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வாழைக்காயை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ எப்படி வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணி வந்து கொஞ்சம் கருத்து போயிடக்கூடாது அப்படின்றதுனால நான் தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ கிரேவி ரெடி பண்ணிடலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுபடட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டேன். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டும் சேர்த்து நல்லா நான் வந்து தட்டி வச்சுருக்கேன், அரைக்காமல். இஞ்சி பூண்டு விழுது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து வாழைக்காங்கிறது வந்து உங்களுக்கு வாயு பிரச்சனை உண்டாக்கும். அதனால் இஞ்சி பூண்டு விழுது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டையும் சேர்த்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்ததாக ரெண்டு தக்காளி நல்லா பழமாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து இந்த கிரேவிக்கு வந்து புளி சேர்க்க போகிறதில்ல. அதனால் நல்ல பழமான தக்காளியாக ரெண்டு தக்காளி இல்லை மூணு தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம்.
அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்ச வாழைக்காயை சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். இப்போ அது வாழைக்காய் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு பவுடர் மட்டும் ரெடி பண்ணிடலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்த நல்லா இதை வந்து நல்லா ட்ரையாக பொரிய விட்டு வச்சுருக்கேங்க. வெள்ளை எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, அதை இது கூட சேர்த்துடலாம். நல்லா டேஸ்ட் கொடுக்கும் இது. இப்போ இது மூணையும் அப்படியே நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாகவே தான் நான் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த கிரேவியில் சேர்த்துடலாம் இதை. பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே வாழைக்காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம பொடி பண்ண பவுடரை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து தயிர் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். பாருங்கள், வாழைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான வாழைக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடவும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.